ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குருபா கிச்சனில் ஒரு naattu marunthu காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது அந்த காலத்தில் இருந்தே நம்ம பாட்டி வைத்தியத்துலேயுமே இந்த காயை வந்து யூஸ் பண்ணாங்க. இது நம்ம வந்து மெடிக்கலுக்கே போகாமல் பல நோய்களை வந்து மெடிக்கல் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த இயற்கையாக நம்ம உணவுகளில் சேர்த்துக்கக்கூடிய ஒரு காய். இதுக்கு பேர் மாசி காயின்னு பேர். வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, நம்ம ஆசன வாயிலேருந்து புண்ணு, ஏக வா வாயிலேருந்து வாசனை வாய் வர உள்ள புண்ணுகளை எல்லாத்தையுமே வந்து இந்த காயினால் சரிப்படுத்த முடியும். இது வந்து எப்படின்னா நம்ம உடச்சிட்டு அப்படியே பவுட்ரு பண்ணிட்டு கூட இதை வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு அரை ஸ்பூன் மாதிரி இப்படி சாப்பிட்டுக்கிட்டு தண்ணியில் கலந்தோ இல்லை பாலில் கலந்தோ இப்படி குடிச்சிக்கிட்டோம்னா கூட வயிறு புண்ணு ஆறிடும். இல்லை அப்படின்னா அதை நாலஞ்சு பீஸாக வந்து இது பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நாலஞ்சு பீஸாக உடச்சிட்டு வாயிலே போட்டுட்டு அதை அப்படியே உமிழ் நீர் இறக்கிக்கணும். உமிழ் நீர் அப்படியே கொஞ்சம் லைட்டாக துவர்ப்பும் கசப்பு மாதிரி இருக்கும். நெல்லிக்காய் மாதிரி தான் இருக்கும், பட் கொஞ்சம் லைட்டாக கசப்பாக இருக்கும். ஸ்கின்னு இந்த மாதிரிலாம் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கூட இந்த காயை வந்து சாப்பிட்டோம், தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து க்யூர் பண்ணிடும், சரி பண்ணிடும். அடுத்து வந்து நம்ம கர்ப்பப்பையில் வந்து வீக்கம்லாம் இருக்கும் பாருங்களேன், நிறையா உதிரப்போக்கு போய் கர்ப்பப்பையிலலாம் புண்ணு வந்து அந்த மாதிரிலாம் இருக்கும் வந்து. அப்போ அந்த மாதிரி ஸ்டேஜில் உள்ளவங்க பெண்கள் கூட இந்த மாதிரி இதை மாதத்தில் ஒரு அஞ்சு தடவை ஆறு தடவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பவுட்ரு பண்ணிட்டு கூட அப்படியே உங்களுக்கு கசப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கூட வாயில் போட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி குடிச்சிட்டிங்கன்னா கூட இது வந்து சரியாயிரும். அதே மாதிரி இது வந்து நம்ம வந்து குழந்தைகள் வந்து கொஞ்சம் கன்சீவ் ஆக டேட்டு தள்ளி போய் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாள் ஆகுது, குழந்தையில இது அதாவது யூட்ரஸில் வந்து நீர் கட்டி இருக்குது, அதனால் வந்து பேபி வந்து தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி நம்ம இந்த இந்த காயை வந்து நம்ம எடுத்து கண்டினியூவஸாக நம்ம சாப்பிட்டோன்னா அந்த நீர்க்கட்டிகள் எல்லாமே வந்து சரியாகி கரெக்டாக ரெகுலராக வந்து பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வந்துடும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன். நீங்கள் கரெக்டாக வந்து மந்த்லி மந்த்லி உங்களுக்கு வந்து பீரியட் கரெக்டாக வரும். இதை ஏன்னா நானே ட்ரை பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி. இதை வந்து நான் எனக்கு வாயிலெல்லாம் வந்து வாய் புண்ணாக இருந்துச்சு, அப்போ நான் வந்து இந்த காயை எடுத்து நான் சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி யூட்ரஸில் வந்து ப்ராப்ளம் இருந்துச்சு எனக்கு வந்து, அப்போ நான் இந்த காயை எடுத்து நான் சாப்பிட்ருக்கேன். அப்படிங்கிறப்ப சரியாயிடுச்சு. அதே மாதிரி நம்ம கருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, கருஞ்சீரகத்தை வந்து மாதத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கலாம். மாதத்தில் சுகர் இருக்கவங்க மாதத்தில் ரெண்டு மூணு தடவை நம்ம அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஜீரகம் இந்த இவ்வளோ இது எடுத்து போட்டு தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஒரு செம்பு தண்ணியை நைட்டே ஊற போட்டு அதை குடிச்சிக்கலாம். மா கருஞ்சீரகம் நார்மலாக இருக்கிறவங்க அதை வந்து நம்ம அடிக்கடி நம்ம சாப்பிட்றக்கூடாது எது கருஞ்சீரகத்தை. அதே உடம்பு குண்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப குண்டாக இருக்கணும், உடம்பு மெலிஞ்சு மெலியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கருஞ்சீரகத்தை வந்து மாதத்தில் டூ டைம்ஸ் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
அதே மாதிரி இந்த மாசிக்காய் வந்து நம்ம ரெகுலராகவே சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து இதை வந்து நம்ம பொடி பண்ணி கூட லைட்டாக அதை அப்படியே உரசி ஊற்றி விடலாம். உரசி வந்து நம்ம ஊற்றி விடலாம். நல்லா பாட்டி வைத்தியத்துலலாம் என்ன பண்ணாங்க, இதை தான் பண்ணாங்க. naattu marunthu இதில் தான் கொடுத்து எல்லாமே சரி பண்ணாங்க. இப்போ தான் நம்ம வந்து ஆகுனா மெடிக்கலுக்கு ஓடுறோம், ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், பிள்ளைகளை போய் காமிக்கிறோம். ஏன்னா பயம் நம்மளுக்கு என்ன எதுவும் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. அதனால் வந்து இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லாத ஒரு மெடிசனு, naattu marunthu காய். அதனால் இது நார்மலாக நம்ம சாப்பிடும்போது எல்லா உணவுகள்லையுமே நம்ம இது சேர்த்துக்கலாம். இதை வந்து கசக்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க அதை பவுட்ரு பண்ணி சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா நம்ம எடுத்து வாயில் போட்டு சின்ன சின்ன பீஸாக இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக எடுத்து வெள்ளைப்படுதல் இது எல்லாமே இந்த நோய், இந்த காய் ஒரு காயில் ஏகப்பட்ட நோய் வந்து சரியாகும். அதே மாதிரி இந்த ஸ்கின் டிசீஸ் உள்ளவங்க கூட இந்த மாதிரி இதை சாப்பிட்டுக்கலாம். எப்படி சொல்கிறது, ட்ரையாக இருக்கும் உடம்பு வந்து ட்ரையாக இருக்கும், ஸ்கின்னு வந்து ட்ரையாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த காயை வந்து எடுத்து கூட சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பத்தியம் இருக்கணுமா அப்படின்னா இல்லை, நார்மலாக நம்ம சாப்பிடும்போதே இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். உணவில் வந்து டெய்லி கூட எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதில் வாயில் உள்ள துர்நாற்றம் எப்படியாப்பட்ட துர்நாற்றமாக இருந்தாலும் சரி, இதில் வந்து ulcer marunthu அந்த இது மெடிக்கலில் போயிட்டு வாங்கி வாங்கி காசை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாத்திரை இந்த இதுவை நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கனாலே வாயில் உள்ள துர்நாற்றம்லாம் அப்படியே போக்கிரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிவிட்டு இது கன்ஃபார்மாக வந்து சரியாயிரும். இது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்படியாப்பட்ட வாய் துர்நாற்றமோ, வயிற்றில் உள்ள குடல் புண்ணு, வாய் துர்நாற்றம் எது வயிற்றில் புண்ணு இருக்கனால தான் வந்து வாயில் துர்நாற்றம் வர்றது. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி இதை நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா, நான் நிறையா பேரை பார்த்துருக்கேன் இந்த மாதிரி இதை சாப்பிட்டுட்டு வந்து அவங்க சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காயை பற்றின பெனிஃபிட்ஸ் என்னன்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் குருபா கிச்சன். இதுக்கு பேர் வந்து மாசிக்காய், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ரொம்ப சீப்பான ஒரு பத்து ரூபாய்க்கு முன்னாடியெல்லாம் மூணு நாலு காய் கொடுத்தாங்க. இப்போ வந்து ஒரு காய் தான் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம பத்து ரூபா இருபது ரூபா நம்ம ஹெல்த்துக்காக வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா செலவழிக்கிறதுல நம்ம தப்பு இல்லை. அதனால் வாங்கி வச்சுக்கலாம். எல்லாருமே குடும்பத்தோடு எல்லாருமே சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங் குருபா கிச்சன்.